தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சிதம்பரத்திலிருந்து ஒரு அன்பர் கேட்டிருக்கார், ஐயா நான் வந்து பெரிய மளிகை கடை, அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கிறேன். எல்லா கடையை விட சில பைசாக்கள் என்னுடைய கடையில் நான் கம்மி ரேட்டு தான் வச்சு விற்கிறேன். ஆரம்ப காலத்தில் நிறைய மக்கள் வந்தார்கள். இப்போது மக்கள் கூட்டமே இல்லாமல் வெறிச்சோடி கிடக்கிறேன். நான் கடையை எடுத்துருவணுன்ற பயமாக இருக்குது. நான் அந்த கடை மேலே ரொம்ப பிரியப்பட்டு நிறைய கடன் வாங்கி வச்ச கடை இன்னைக்கு ரொம்ப ஆழ்ந்த மன தொந்தரவுல நான் இருக்கிறேன். எனக்கு ஒரு எளிமையான பரிகாரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இது டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா தொழில் துறைகளுக்கும், அனைத்து தொழில் துறைகளில மக்கள் வரணும்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். நேராக ஆற்றுக்கு போய் தலைமுழுகிறங்க. அங்கிருந்து தண்ணி ஒரு 5 லிட்டர் எடுத்துக்கங்க. இங்கே வீட்டுக்கு வந்து கடையில் போய் சுத்தமான மஞ்சள் கொம்பும் வசம்பும் வாங்கி அரைச்சி அதில் கலந்து தினமும் இறச்சி விடுங்க. கடைக்கு முன்னாடி தினமும் இறச்சி விடுங்க. அது பாட்டுன்னு வருவாங்க. இது ஹோட்டல்காரங்க, சரியா? அப்புறம் மளிகை கடை, டிபார்ட்மெண்ட்டு, பெட்ரோல் பங்க்கு, அப்புறம் ஃபைனான்ஸு, நகைக்கடை, இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பு, அப்புறம் வண்டி விடுற ஸ்டாண்டு, இவங்க எல்லாருமே செய்யலாம். எல்லாருமே மனம் துளிந்து செய்யலாம். நேராக ஆற்றுக்கு போகிறீங்க, தலை முழுகிறீங்க, அங்கேருந்து 5 லிட்ரு தண்ணி எடுத்துக்கிறீங்க. அந்த தண்ணியில் சுத்தமான மஞ்சள் கொம்பையும் வசம்பையும் வாங்கி அரைச்சி ரெண்டையும் கலக்கிறீங்க. கலந்து தினமும் கடைக்கு முன்னாடி நீங்கள் எந்த துறை ஆசைப்படுறீங்களோ அங்கே முன்னாடி இறச்சி விடுங்க. ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வெள்ளம் அப்படியே கூட்டமான கூட்டம் வந்து சேரும். இது பூக்கடையாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி. குருவே சரணம். இது போல செய்து பலனை அனுபவிங்க.